தமிழக அரசியல் களத்துக்கு புதுவரவான தமிழக வெற்றிக் கழகம் எந்த திசையில் பயணிக்கப் போகிறது என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. கூட்டணியா, தனித்து போட்டியா என்ற கேள்விக்கு விஜய் தலைமையை ஏற்கும் கட்சிகளுடன் கூட்டணி என்றே தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் பதிலளிக்கப்படுகிறது. இருப்பினும் 2026 சட்டசபை தேர்தலுக்கு முன்பு சில மேஜிக் நடக்கலாம் என்ற நம்பிக்கையுடன் தவெக தொண்டர்கள் உள்ளனர். திமுகவை வீழ்த்துவதுதான் முதல் டார்கெட் என்ற இலக்குடன் தவெக செயல்பட்டு வருகிறது. அதே நேரத்தில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தமது கட்சியில் மாற்றுக் கட்சிகளை சேர்ந்த புதியவர்களை இணைத்துக் கொள்வதில் ஆர்வம் காட்டி வருகிறார். கடந்த ஜனவரி மாதம் இறுதியில் விசிகவில் இருந்து வந்த ஆதவ் அர்ஜுனா, அதிமுகவில் இருந்து வந்த சிடிஆர் நிர்மல்குமார், ஊடகவியலாளர் ராஜ்மோகன் ஆகியோர் தமிழக வெற்றிக் கழகத்தில் விஜய் முன்னிலையில் இணைந்தனர். அவர்களுக்கு மாநில பொறுப்புகளை விஜய் வழங்கி கௌரவித்தார். இதையடுத்து ஜூன் 9ஆம் தேதி முன்னாள் IRS அதிகாரியும் டாக்டருமான KG Arunraj கட்சியில் இணைந்ததை அடுத்து அவர் கொள்கை பரப்பு பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டார். மேலும் அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஆர். ராஜலட்சுமி, திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டேவிட் செல்வின், அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் ஸ்ரீதரன், JPR Remibai கல்வி அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் டாக்டர் மரிய வில்சன், முன்னாள் நீதிபதி சுபாஷ் ஆகியோர் தவெகவில் இணைந்துள்ளனர். இந்த சூழலில் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலில் விஜய் தனியாக அமைக்க உள்ள அல்லது சேர உள்ள கூட்டணியை பொறுத்தே வாக்காளர்களின் மனநிலை தெரியவரும் என்று கணிக்கப்படுகிறது. மேலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை 5 மண்டலங்களில் விஜய் கட்சிக்கு பல்வேறு சமூகங்களிடையே உள்ள ஆதரவு, எதிர்ப்பு மற்றும் அதற்கான காரணங்கள் பற்றி சில ஆய்வுகள் நடத்தி முடிக்கப்பட்டுள்ளன. அவை பற்றிய விவரங்களை இப்போது காண்போம். முதலில் தென்மண்டலமாக உள்ள கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம், தேனி, மதுரை, சிவகங்கை ஆகிய மாவட்டங்களில் விஜய் கட்சிக்கு முக்கிய சமூகங்கள் மத்தியில் உள்ள செல்வாக்கு பற்றி அறியலாம். தென்மண்டலத்தில் முக்கிய சாதிகளாக முக்குலத்தோர், நாடார், தேவேந்திரகுல வேளாளர், யாதவர், நாயுடு, வெள்ளாளர், விஸ்வகர்மா, செட்டியார், மீனவர், இஸ்லாமியர் மற்றும் கிறிஸ்தவர்கள் உள்ளனர். தவெக கொள்கை தலைவராக ராணி வேலுநாச்சியார் அறிவிக்கப்பட்டு இருப்பது மறவர் உள்ளிட்ட முக்குலத்தோர் சமூக மக்களிடையே குறிப்பிட்ட அளவு ஆதரவை பெற்றுள்ளது. தேர்தலுக்கு முன்பு பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் நினைவிடம் வந்து விஜய் மரியாதை செலுத்த வேண்டும் என்ற கோரிக்கை நீடிக்கிறது. தென்மண்டல முக்குலத்தோர் சமூகத்தினர் பெரும்பாலும் திமுக, அதிமுக, அமமுக, நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர்களாக உள்ளனர் என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. தமிழக பாஜக தலைவராக நயினார் நாகேந்திரன் நியமிக்கப்பட்ட பிறகு மறவர் சமூகத்தினர் பாஜக ஆதரவாளர்களாக ஓரளவு மாறி வருகின்றனர் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
அதேபோல் மற்றொரு கொள்கை தலைவராக பெருந்தலைவர் காமராசர் அறிவிக்கப்பட்டு இருப்பது நாடார் சமூக மக்களிடையே நன்மதிப்பை பெற்றுள்ளது. ஆனால் தவெக மாநில நிர்வாகிகள் பதவி இதுவரை நாடார் சமூகத்தைச் சேர்ந்த யாருக்கும் வழங்கப்படவில்லை என்ற அதிருப்தி உள்ளது. தென்மண்டல நாடார் சமூகத்தினர் பெரும்பாலும் திமுக, பாஜக, காங்கிரஸ், நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர்களாக உள்ளனர் என்றும் ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இஸ்லாமியர்களிடமும் தவெக மிகுந்த செல்வாக்கு பெற்று விளங்குகிறது. வக்பு திருத்தச் சட்டத்துக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தவெக சார்பில் வழக்கு தொடரப்பட்டுள்ளதை பல்வேறு இஸ்லாமிய அமைப்புகள் வரவேற்றுள்ளன. தவெக முதல் முறையாக சட்ட போராட்டத்தை தொடங்கியது இஸ்லாமியர்களுக்குத்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. கிறிஸ்தவர்களில் குறிப்பாக மீனவர்கள் விஜய்க்கு ஆதரவாக உள்ளனர். கன்னியாகுமரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்ட மீனவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு பெரும் ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். வெள்ளாளர் சமூகத்தைச் சேர்ந்தவராக விஜய் இருப்பதால் வெள்ளாளர் சமூகத்தினர் மத்தியில் செல்வாக்கு அதிகரித்துள்ளது. தவெக கொள்கை தலைவர்கள் பட்டியலிலும் தவெக மாநில நிர்வாகிகள் பட்டியலிலும் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினருக்கு விஜய் முக்கிய இடம் வழங்கவில்லை என்ற வருத்தம் தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களிடையே உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தவெகவின் கொள்கை தலைவராக இல்லாத பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை போற்றும் வகையில் கடந்த ஆண்டு அக்டோபர் 30ஆம் தேதி விஜய் தமது அலுவலகத்தில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய வீடியோவை வெளியிட்டார். இதேபோல் விடுதலை போராட்ட வீரர் சுந்தரலிங்கம் திருவுருவப் படத்திற்கோ தியாகி இமானுவேல் சேகரனார் திருவுருவப் படத்திற்கோ விஜய் மாலை அணிவித்து ஏன் மரியாதை செலுத்தவில்லை என்று தேவேந்திரகுல வேளாளர் சமூக இளைஞர்கள் கேள்வி கேட்டுள்ளனர். வருகிற சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு இந்த ஆண்டு செப்டம்பர் 11ஆம் தேதி தியாகி இமானுவேல் சேகரன் பிறந்த நாளில் பரமக்குடியில் உள்ள அவரது நினைவிடத்தில் விஜய் மரியாதை செலுத்த வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு நீடிக்கிறது. நாயுடு, யாதவர், விஸ்வகர்மா, செட்டியார் சமூக மக்களிடம் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு நல்ல பெயர் உள்ளது. தங்களது சமூகங்களுக்கு விஜய் அளிக்கும் முக்கியத்துவம் பற்றி அறிந்த பிறகே தங்களது ஆதரவு வாக்குகளாக மாறும் என்று அந்தந்த சமூக இளைஞர்கள் தெரிவிக்கின்றனர். தவெகவின் 2026 தேர்தல் பாதை பற்றி பல்வேறு சமூகங்களின் இளைஞர்கள் பெரும் எதிர்பார்ப்புகளையும் கோரிக்கைகளையும் தெரிவித்துள்ளனர். ஆனால் பெண்கள் விஜய்க்கு முழு ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். விஜய் வந்தால் மற்றவர்களை விட நல்லது செய்வார் என்று 100க்கு 60% பெண்கள் தெரிவித்துள்ளனர். பணபலம், சாதி மத பலத்தையெல்லாம் தாண்டி தென் மாவட்ட பெண்களின் வாக்குகள் இந்த முறை தமிழக வெற்றிக் கழகத்திற்கு அதிகமாக கிடைக்கும் என கணிக்கப்படுகிறது.